திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க வந்து ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க தென் சென்னையில் வந்து வேட்பாளராக களமிறக்கப்பட்டாங்க. களமிறக்கப்பட்டு கடைசியில் தோற்று போயிட்டாங்க. இப்போ வந்து தோற்று போன பிறகு வந்து இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அது வந்து தா அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா நட்ட களத்தை தொங்க விட்டலாங்கிற மாதிரி பொது வெளியில பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. வந்து வாயை விட்டுட்டு இருந்தாங்க உண்மை. ஆனா இந்த மூதேவிக்கு அது தெரியலை. இது தெரியலைன்னு சொல்றதை விட தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஈரவாங்க பொது வெளியில வந்து வேணுக்குன்னே வம்ப வளர்த்தாங்க. பாஜக வந்து அண்ணா நான்லாம் மாநில தலைவியாக இருந்திருந்தா நாங்க வந்து இப்படித்தான் முடிவெடுத்திருப்போம், அப்படிதான் செய்திருப்போம், ஒரு முப்பத்தொம்பது முப்பது முப்பத்தஞ்சு இடத்துல பாஜக அணி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்குங்கிற மாதிரி அழகா, அதாவது அண்ணாமலைக்கு முடிவெடுக்க தெரியல, அண்ணாமலை எடுத்த முடிவு தப்பு, இந்த மாதிரி வந்து கருத்தை பதிவு பண்ணி அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. என்னுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த அம்மா தானே அஞ்சரை வருஷமா பாஜகவுக்கு மாநில தலைவியாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தானே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக பாஜ பாஜக அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக கூட கூட்டணி எல்லாம் வச்சாங்கல்ல. நாங்க வந்து நாங்கெல்லாம் வேற மாதிரி யூகம் வகுத்தோம்னு சொன்னாங்கல்ல. அப்படி யூகம் வகுத்து எத்தனை நட்டை கலத்துனாங்க இவங்க, எத்தனை நட்டை கலத்துனாங்க இவங்க, என்ன பண்ணுனாங்க? மூன்றரை சதவீதம் ஓட்டுல கொண்டு பிஜேபியை விட்டாங்க, ரோட்ல கொண்டு விட்டாங்க. அப்படித்தானே? பாஜக எங்க இருக்குன்னு சொல்லி ஜெயக்குமார் கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்க கொண்டு விட்டுட்டு போனாங்க. அப்படித்தானே? அதானே செய்தாங்க. தூத்துக்குடியில மூன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தோட்டு டெபாசிட்டை இழந்துட்டு ஓடுனாங்க. அதானே செய்தாங்க. கட்சி உங்களுக்கு நிறைய செய்திருக்கு. கட்சிக்கு நீங்க என்ன பண்ணீங்க? பாஜகவுக்கு என்ன பண்ணீங்க? ஒரு சாமானியனா இது என்னுடைய கேள்வி. என்ன பண்ணினீங்க? ஒரு ஈரம் மண்ணு பண்ணலைங்கிறது தான் உண்மை. இப்ப தமிழிசை சவுந்தரராஜனால ஏத்துக்க முடியல, கல்யாணராமன்னால ஏத்துக்க முடியல, மாரிதாசால ஏத்துக்க முடியல அப்படின்னா இதுக்கு என்ன காரணம்? வயிற்றெரிச்சல். வேற எதுக்கு? எங்கிறது இங்க, தூங்குறது இங்க, வளர்ச்சி அடைகிறது இங்க, பாஜக வச்சு வளர்றது இங்க, உங்களுடைய சொத்து குவிக்கிறது இங்க, எல்லா கருமத்தையும் இங்க இருந்தே நீங்க இப்ப எல்லா வேண்டாத வேலையும் ப பதவியை வச்சு பயன்படுத்திட்டு அந்த அம்மா என்னைக்கு இந்த மாதிரி திருவாய் மலர்ந்து பத்திரிகைகளுக்கு பேட்டி என்னை கொடுத்தாங்க ஊடகத்துக்கு? அதாவது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய போட்டோவை கீழே போட்டு அதுக்கு மேல ஒரு ஆட்டை கொண்டு வந்து வெட்டி பட்டப்பகலை நடு ரோட்ல இந்த மாதிரி வெட்டி அந்த ரத்தத்தை அண்ணாமலை போட்டோவுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த ரோடு முழுக்க சுத்தி இந்த வீடியோ இதை எடுத்து இதை திமுக காரன் கொண்டாடி அவன் பரப்பி அது தமிழகம் முழுக்க பரவி அடுத்த நாள் அது இந்தியா முழுக்க போய் இந்தி, ஒரியா, மலையாளம், தெலுங்கு எல்லா மொழியிலையும் டிரான்ஸ்லேட் பண்ணி ட்விட்டர்ல ட்விட்டர்ல இருந்து எல்லா பக்கங்களையும் இது பரவி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கிளப்பின நேரத்துல இவங்க எல்லாம் பாஜகவினுடைய ஒரு அபசகுணம்னு எடுத்துக்கலாம், அவமான சின்னம்னு எடுத்துக்கலாமா? பாஜகவினுடைய பீடை தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம சொல்லலாமா? பாஜகவினுடைய பீடை தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம சொல்லலாமா? தமிழிசை.